வணங்க வேண்டுமா? சிவபெருமானைத்தான் வணங்க வேண்டும். சிவபெருமானை வணங்கினா உறுதியான, திடமான, நம்பிக்கையான, நிலையான புத்தியை நமக்கு கொடுப்பார். இந்த நிலைத்த புத்தி, இது தடுமாற்றமே இருக்கக்கூடாது. இப்படி போலாமா, அப்படி போலாமா, இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, இதை கும்பிடுவோமா, அதை கும்பிடுவோமா, கும்ப போவோமா, அதை பார்ப்போமா, இதெல்லாம் இல்லை. ஒன்னே ஒண்ணு, உன்னைத்தான், உன்னை தவிர வேற எதையும் நான் கேட்கல, எதுவும் நம்பல, யார்கிட்டையும் போகல, நீயே எல்லாம் பார்த்துக்கோ. அப்படி வழி வழியாக வந்த அருளாளர்கள் நமக்கு சொன்ன அந்த பக்தியை உறுதிப்பாட்டோட எடுத்துக்கிட்டு இப்போ சிவன் கோயிலுக்கு வந்துட்டோம். சிவபெருமான கும்பிடுறோம். கோயிலுக்குள்ள போய் கடவுளை வழிபடும் போது கூட ஒரு அழகான நியதியையும் முறையையும் பெரியோர்கள் சொன்னாங்க. ஒரு கோயிலுக்கு போறோமா, இப்ப சிவன் கோயிலே எடுத்துக்கோங்க, உள்ள போன உடனே பிள்ளையார் இருப்பார். முதல்ல யாரை கும்பிடணும்? நம்ம சமயத்துல விநாயகர் தான் முதல் கடவுள், மூலாதார மூர்த்தி. அவரை கும்பிடணும். அவரை கும்பிடும் போது தலையில கொட்டிக்கிட்டு கும்பிடணும். இப்பெல்லாம் நான் நிறைய பேரை பார்ப்பேன் கோயிலுக்குள்ள, இப்படி பார்ப்பாங்க, இப்படி பார்ப்பாங்க. யாராவது நின்னாங்கன்னா தோப்புக்கரணம் போடுறது இல்லை, அவ்வளவுதான். தலை மட்டும்தான் ஆடும், உடம்பு ஆடவே ஆடாது. அது ஏதோ போட்டா பக்கத்துல இப்படி சுத்தி பாக்குறவங்க எல்லாம் ஒரு மாதிரி கேவலமா பாப்பாங்களோ என்னமோன்னு தோணும் போல இருக்குது, தெரியல. இப்ப தோப்புக்கரணமே போடுறது இல்லை, குறைஞ்சு போச்சு. பிள்ளையார்கிட்ட போனா நல்ல தலையில குட்டிக்கிட்டு காதை பிடிச்சு இழுத்து நல்ல தோப்புக்கரணம் போடணும். தோப்புக்கரணம் போட்டு பிள்ளையார வழிபாடு பண்ணி, பிள்ளையாரப்பா மூலாதார மூர்த்தி உள்ள மூலஸ்தானத்துல இருக்கிற பெருமான் கிட்ட நான் வந்திருக்கிறேன்னு சொல்லி எனக்கு அனுகிரகம் பண்ணுன்னு அவர்கிட்ட வேண்டணும். அடுத்து முருகப்பெருமான் இருப்பார். முருகப்பெருமான் சன்னதி இருக்குன்னா முருகனை போய் வழிபாடு பண்ணிட்டு